ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவோ பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா இந்த டைமில் வந்து பார்த்தோன்னாக்கா எப்படியாவது இந்த ஆனந்தி உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்களா, எல்லா விஷயமும் வந்து தெள்ள தெளிவாக வந்து இப்போ வெளியே வந்துருமான்னு சொல்லிட்டு வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஆனால் என்ன ஆச்சு, அங்கே அவங்க நினைக்கிற எதுவுமே வந்து பார்த்தோன்னாக்கா நடக்க போகிறது கிடையாது. இப்போ அவங்க ஒரு கோவத்தால் என்ன பண்ணாங்கனாக்கா அந்த இடத்துல அந்த ரவுடியுமே வந்து பார்த்தோன்னாக்கா விட்டுட்டாங்கன்னு கூட வந்து சொல்லலாம். கொஞ்சம் பொறுமையாக இருந்து பக்காவாக வந்து பார்த்தோன்னாக்கா அங்கேயுமே வந்து அந்த ரவுடியை பிடிச்சிருக்கலாம். ஆனால் ஆனந்தி அவசரப்பட்டு என்ன பண்ணிட்டாங்கனாக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து பண்ணிட்டாங்க. என்னதான் இருந்தாலையும் நம்ம ஆனந்தி கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லைங்க, எவ்வளோதான் வந்து நம்ம பாடுபட்டு அந்த இடத்துல வந்து நம்ம ஆனந்தி உண்மையை கண்டுபிடிக்கணும் இருந்தாலே இன்னொரு பக்கம் இந்த மித்ரா வந்து எப்படியாவது வந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த உண்மை வந்து அவளுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, நம்ம மகேஷ் வந்து நம்மளை விட்டு வந்து போயிடக்கூடாது, மகேஷை வந்து நாம் தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் இந்த மித்ரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் வேற வழியே இல்லாமல் இப்போ நம்ம ஆனந்தியை வந்து பார்த்தோன்னாக்கா கர்ப்பமாக்கினது இந்த மகேஷ் தான்ற ஒரு உண்மை வெளியே வரணும். அதில் வந்து பார்த்தோன்னாக்கா பக்காவாக வந்து நம்ம மகேஷை வந்து மாட்டினா மட்டும்தான் வந்து என்ன ஆகும், எல்லா உண்மையும் வந்து தெள்ள தெளிவாக வந்து வெளியே வரும். ஆனால் இந்த டைமில் நம்ம அன்புமே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தியை கொஞ்சம் கொஞ்சமாக வெறுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோன்னாக்கா இந்த அன்புவோட அம்மா வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டுக்கு வந்து போவாங்க நம்ம ஆனந்தி. அங்கே போனதுமே வந்து நம்ம அன்புவோட தங்கச்சி இங்கே வந்து பார்த்தோன்னாக்கா எதுக்கு வந்தீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. என்னோட மாமியாரை நான் பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கு யார் மாமியார் அப்படின்னு சொல்லி அங்குமே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அந்த இடத்துல நம்ம அன்புவோட தங்கச்சி இந்த மாதிரி வந்து பேசிடுவாங்க. பேசுனதை கேட்டு நம்ம ஆனந்தி பயங்கரமான வந்து ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா நம்மளை இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிட்டாங்களே அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம அன்பும் வந்து எதுவும் பேசாமல் சைலண்ட்டாக வந்து இருக்காங்க. இந்த டைமில் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்திக்கு இந்த மாதிரி ஒரு பதிலடியெல்லாம் வந்து தேவைதானா, அவங்க வந்து பார்த்தோன்னாக்கா இந்த மாதிரி கஷ்டத்தை வந்து அனுபவிக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தோன்னாக்கா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க உண்மையை சொல்லியிருந்தாலுமே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம அன்பு அவங்களோட வாழ்க்கைக்கு என்ன பிரச்சனையோ அதை வந்து பார்த்தோன்னாக்கா கண்டுபிடிச்சி கொடுத்துருப்பாங்க, இதுக்கு காரணம் யார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் அவருமே வந்து பார்த்தோன்னாக்கா அவரோட லைஃப்பை வந்து பார்த்துட்டு நல்லபடியாக வந்து போயிருப்பாங்க. ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு வந்து பார்த்தோன்னாக்கா எல்லாமே ஒரு பிரச்சனையாக தான் வந்து நின்றுட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் இந்த டைமில் நம்ம ஆனந்தியோட வாழ்க்கைக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்குல்ல, இது எல்லாமே வந்து உண்மை வெளியே வரணும். முக்கியமாக வந்து பார்த்தோன்னாக்கா இந்த டைமில் நம்ம வார்டன் வந்து எல்லா உண்மையும் நம்ம ஆனந்தி கையில் வந்து ஆதாரத்தோட காட்டினா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த வார்டனுக்கு வந்து உண்மை தெரிஞ்சிருந்தும் ஏன் வந்து இதை சொல்லாமல் இருக்காங்கன்னு வந்து தெரியல. முக்கியமாக வந்து ஆனந்தி கர்ப்பமாக இருக்குன்ற ஒரு விஷயத்தை இவ்வளோ நாளாக வந்து அவங்க மறைச்சி வச்சுருந்தாங்க. இப்போ உண்மை வெளியே வந்ததும் நம்ம ஆனந்தியும் வந்து பார்த்தோன்னாக்கா அவங்க சொல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்களும் வந்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இருக்காங்க. இப்போ நம்ம வார்டன் வந்து அவங்களே வந்து நீ கர்ப்பமாக இருக்க, இதுக்கு காரணம் நம்ம மகேஷ் தான் அப்படின்ற ஒரு உண்மையை சொல்லி நம்ம ஆனந்தியோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றுவாங்களா, இல்லைன்னா வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துலையுமே வந்து அவன் எப்படியோ போயின்னு போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பாங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.